ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் மூத்த அரசியல்வாதியுமான லக்ஷ்மண் கிரியெல்லவின் அரசியல் எதிர்காலம் அஸ்தமிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கண்டி மாவட்ட மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவரான லக்ஷ்மண் கிரியெல்ல மிக நீண்ட காலமாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவராகவும் உள்ளார். அவரது புதல்வி சட்டத்தரணி சமிந்திராணி கிரியெல்ல அண்மைக்காலமாக அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட தொடங்கியுள்ளதுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மனைவி ஜலனிக்கும் நெருக்கமானவராக மாறியுள்ளார். அதன் அடிப்படையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் சமிந்திராணி கிரியெல்லவை கண்டி மாவட்ட வேட்பாளர் பட்டியலில் உள்ளடக்குமாறு ஜலனி பரிந்துரைத்துள்ளார். சமிந்திராணியும் அதற்கான தீவிர முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். அதன் காரணமாக லக்ஷ்மண் கிரியெல்லவுக்கு பதில் இம்முறை கண்டி மாவட்டத்தில் சமிந்திராணி போட்டியிட உள்ளார். இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாகவேனும் இம்முறை தனக்கான நாடாளுமன்ற வாய்ப்பு கிடைக்கும் என்று லக்ஷ்மண் கிரியெல்ல எதிர்பார்த்திருந்த நிலையில் அதற்கும் வாய்ப்பில்லை என்று கட்சி உயர்மட்டத்தில் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து லக்ஷ்மண் கிரியெல்ல அரசியல் நடவடிக்கைகளை விட்டு முற்றாக ஒதுங்கி ஓய்வெடுக்கும் தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.